வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வழி வழியாக தொடரக்கூடிய பெண் சாபத்தை எப்படி கணிக்கலாம், இந்த பெண் சாபம் ஒரு ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்றதை எப்படி நம்மால் கணிக்க முடியும், இதற்குரிய விதிகள் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. பல சாபங்கள் இருந்தாலும் இந்த பெண் சாபம் மிகவும் பலமான ஒரு சாபமாக, காத்திருந்து பழிவாங்கக்கூடிய சாபமாக இருக்கும் ஜாதகத்தில். பெண் சாபம் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் அது வழி வழியாக, அதாவது பரம்பரை பரம்பரையாகவே பின்தொடர்ந்து வந்து அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இந்த சாபத்தினுடைய வீரியம் என்பது செயல்படும். சில குடும்பத்தில் தொடர்ந்து துர்மரணங்கள் என்பது ஏற்பட்டுட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஒரு வாலிப வயதில் யாராவது இறந்து போவார்கள், ஒரு குறிப்பிட்ட வயதில் இறந்து போவாங்க. அது முக்கியமாக ஆண்களே இறந்து போவார்கள் அந்த குடும்பத்தில். சில குடும்பத்தில் பெண்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது, அமைந்தாலும் அது நிலைக்காது. அப்ப திருமண வாழ்க்கை நடந்த பின்பும் குடும்ப வாழ்க்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க ஒரு தலைமுறையில் இருப்பாங்க. இந்த கஷ்டங்கள் என்பது ஒரு தலைமுறையில மட்டும் நடக்காது. வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் யாராவது ஒருத்தங்க ஒரு கஷ்டத்திற்கு ஆளாவார்கள். இப்போ தாத்தா பாட்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அத்தை யாராவது திருமணமாகி கணவர் சீக்கிரமாக இறந்து போயிருப்பார். அப்பாவினுடைய காலகட்டத்திலும் இதை மாதிரி யாராவது ஒரு பெண்ணுக்கு திருமணமாகி சில ஆண்டுகளை குடும்ப வாழ்க்கை என்பது நடந்திருக்கும். அதே போல் அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய நம்முடைய காலகட்டத்திலும் இதை மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்படி பல பிரச்சனைகள் அப்படியே தாத்தா பாட்டி காலத்தில் இருந்த மாதிரியே சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக வியாதி பிரச்சனைகளும் அதே போல தான் அவங்களுக்கு நடக்கும். சிலருக்கு தீர்க்க முடியாத வியாதி பிரச்சனைகள் என்பது வரும். பல பிரச்சனைகளும் மரபு ரீதியாக வருவது போலவே தோணும் நமக்கு. இது வந்து இப்போதான் புதுசாக நம்மளோட குடும்பத்துக்கு புதிய விஷயமாக இல்லை, இந்த பிரச்சனை ஏற்கனவே ஒரு காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னு பேசப்படுகின்ற விஷயமாக தொடரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த பெண் சாபம். இது எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிக்க வேண்டும்? பெண் சாபம் என்பது ஆண்களுடைய ஜாதகத்தில் மட்டும்தான் நம்ம கணிக்கணுமா, இல்லை பெண் ஜாதகத்திலும் இந்த சாபம் என்பது உண்டான்னு கேட்டிங்கன்னா உண்டு. இருவருக்குமே பெண் சாபம் என்பது பலிக்கும். ஒரு ஜாதகத்தில் ஆண் பெண் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. சாபம் என்பது யாருக்கு இருந்தாலும் பலிக்கும்.
பெண் சாபத்தை நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தில் கணிக்க வேண்டும்? முதல் விதியாக பார்க்க போறது இந்த சனி சந்திர சேர்க்கை. இது அதிகமாக நம்ம சொல்லக்கூடியது புணர்ப்பு தோஷம், இருதார தோஷம், இப்படி தான் சொல்லுவோம். இல்லை சன்னியாசி யோகன்ற பெயரும் உண்டு. சனி சந்திர சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு புணர்ப்பு தோஷம் மட்டும் பெயர் கிடையாது, கண்ணீர் விட்ட அழுத சாபம் என்ற பெயரும் உண்டு. கண்ணீர் விட்ட அழுத சாபம் என்பது ஒரு பெண் சாபத்தை தான் குறிக்கும். இந்த சாபம் ஜாதகருக்கு வீரியமாக செயல்படுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு மாந்தி மற்றும் பாதகாதிபதியினுடைய தொடர்பு இந்த சனிச்சந்திர சேர்க்கைக்கு இருக்கான்றதை பார்க்கணும். சனிச்சந்திர சேர்க்கை என்பது ஒரே கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்குன்னு எடுக்கக்கூடாது. சனி நின்ற ஸ்தானத்திற்கு எந்த வகையில் சந்திரன் தொடர்பு கொள்கின்றான்னு பார்க்கணும். சனி நின்ற நட்சத்திர சாரம் இல்லை சனி சந்திரன் பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஜாதக அமைப்பு, சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்படி இந்த சனியினுடைய தொடர்பு சந்திரனுக்கு கிடைத்தால் புணர்ப்பு தோஷமான கண்ணீர் விட்ட அழுத சாபம் என்பது ஜாதகருக்கு வரும். ஆனால் இது பெண் சாபமாக செயல்படுமான்னு பார்க்கறதுக்கு மாந்தியினுடைய தொடர்பு அல்லது பாதகாதிபதியினுடைய தொடர்பு ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுக்கு கிடைத்தால் அப்பொழுது பெண் சாபம் என்பது உறுதியாக ஜாதகருக்கு செயல்படும். ஏன்னா அந்த புணர்ப்பு தோஷம் பலருடைய ஜாதகத்திலுமே இருக்கும். இந்த சனியும் சந்திரனும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே திருமண வாழ்க்கை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்காது. யாருக்கு இது பெரிய பிரச்சனையாக குடும்ப வாழ்க்கை இல்லாமல் போகும் என்றால் மாந்தி மற்றும் பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இந்த சனிச்சந்திர சேர்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு தோஷமாக பெண் சாபத்திற்குரிய ஒரு பாதிப்பாக செயல்படும். இரண்டாவது விதியாக சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இதற்கு பெண் சாபம், ஸ்திரீ சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு கிரகங்களுமே பெண் கிரகங்கள், முக்கியமாக தாயை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இரவில் பிறந்தவர்களுக்கு தாயாக சந்திரனை சொல்லுவாங்க. பகலில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தான் தாயாக எடுத்துப்பாங்க. அதனால இந்த இரண்டு கிரகங்கள் சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால், ஒரே கட்டத்தில் இருந்து விட்டால் பெண் சாபம் என்பது உண்டு. இதில் சுக்கிரனோ சந்திரனோ பாதகாதிபதியாகிவிட்டால் அப்ப அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனை, பாதிப்பு தரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
ஒன்று சுக்கிரன் பாதகாதிபதியாக இருக்கணும், இல்லை சந்திரன் பாதகாதிபதியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று பாதகாதிபதி ஸ்தானத்தில் இருந்தால், இல்லை இரண்டு கிரகங்களும் சேர்ந்து பாதக ஸ்தானத்தில் நின்றாலும் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய மோசமான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். ஏன்னா பெண் சாபத்தினுடைய வீரியத்தை பாதகாதிபதியும் மாந்தியும் தான் முடிவு செய்வார்கள். அப்ப இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் பார்வையும் அதிகபட்சமான பிரச்சனைகளை தரும். சுக்கிரனுடன் குரு சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தாலும் ஒரு கர்ப்பிணி பெண்ணினுடைய சாபத்திற்கு அந்த ஜாதகர் ஆளாயிருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு கர்ப்பமுற்ற பெண் ஒரு ஜாதகருக்கு ஒரு சாபத்தை தந்திருந்தால் இந்த சுக்கிரனுடன் குரு சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்கும். அப்ப ஜாதகருக்கு கர்ப்பிணி பெண்ணுக்குரிய சாபத்தை பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சுக்கிரனுடன் ராகு சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் ஒரே ராசிக்குள் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் பெண் சாபத்திற்குரிய அமைப்பு. எப்படிப்பட்ட ஒரு பெண் சாபத்தை அந்த ஜாதகர் பெற்றிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவருடன் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வயதான ஒரு பெண்ணினுடைய சாபம், அதாவது சுமங்கலியாக வாழக்கூடிய ஒரு வயதான பெண், அவருடைய சாபத்தை இந்த ஜாதகர் பெற்றிருக்கின்றார் அப்படிங்கிறது அர்த்தம். இதே சுக்கிரனுடன் கேது சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தால் கணவரை இழந்த ஒரு வயதான பெண், அவருடைய சாபத்தை இந்த ஜாதகர் பெற்றிருக்கின்றார். அப்ப இந்த அமைப்புகளும் பெண் சாபத்தை தான் காட்டும் ஜாதகத்தில். ஆனால் இது வீரியமாக கர்மாக்களுடைய பாதிப்பை பெற வேண்டும் என்றால் இந்த பெண் சாபத்தை தரக்கூடிய இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி கட்டத்திற்கு சனியினுடைய பார்வையோ அல்லது பாதகாதிபதி பார்வையோ கிடைக்க வேண்டும். அப்படி பாதகாதிபதியினுடைய பார்வை கிடைத்தாலும் இந்த ஜாதகர் இந்த பிறவியில் இந்த பெண் சாபத்திற்குரிய பிரச்சனைக்கு ஆளாவார். சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு கன்னி வீடாக இருந்து நீசம் பெற்ற நிலையில் இருந்தாலும், இல்லை சுக்கிரன் சூரியனுடன் ரொம்ப நெருக்கமான பாகையில் இணைந்து ஹஸ்தங்கம் பெற்று இருந்தாலும், சனியினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய சுக்கிரனாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு இல்லை ஜாதகிக்கு பெண் சாபம் என்பது உண்டு. சுக்கிரனுடன் மாந்தி சேரக்கூடிய அமைப்பு இல்லை சுக்கிரனுடன் பாதகாதிபதி சேர்ந்து இருந்தாலும் ஜாதகத்தில் பெண் சாபம் என்பது உண்டு. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் தனித்த நிலையில் இல்லை வேறு கிரகங்களுடன் சேர்ந்து கடகத்தில் இருந்தாலும் பெண் சாபம் என்பது உண்டு. கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் இருந்தால் சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்து பெண் சாபத்தை தரக்கூடிய அமைப்பாகத்தான் செயல்படும். அதுவும் சுக்கிரனை பாதகாதிபதி என்றால் அப்ப அந்த ஜாதகருக்கு இந்த பெண் சாபத்தினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாகவே செயல்படும். அது எந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறதுலாம் பார்க்க வேண்டாம். இந்த கிரக இணைவுகள் எந்த கட்டத்தில் இருந்தாலும் பெண் சாபத்தை தரக்கூடியதாகத்தான் செயல்படும். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் பாதகாதிபதி நிற்பது, இல்லை பாதகாதிபதி இல்லாம மாந்தி இருந்தாலும் தனித்த நிலையில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது பாவ கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலும் அப்போ அந்த ஜாதகருக்கு பெண் சாபம் என்பது வந்திருக்கிறது. யார் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் மனைவியின் மூலமாக அந்த சாபம் வந்திருக்கு. அப்போ மனைவியின் மூலமாக வரக்கூடிய சாபமும் ஜாதகருக்கு பலிக்கும். அப்போ ஏழாம் இடத்தில் பாதகாதிபதி இருக்கு, இல்லை மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தா அப்போ மனைவியின் மூலமாக சாபத்தை பெற்ற ஒரு ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கலாம். பாவ கிரகங்கள் சேர்ந்திருக்குன்னா கொஞ்சம் பலமான ஒரு அமைப்பு. இதே சுப கிரகங்களான குரு சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அந்த பாதிப்புகள் வீரியத்தை குறைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் பெண் சாபம் என்பது மனைவியின் மூலமாக ஜாதகருக்கு கிடைச்சிருக்குன்றத நம்ம கணிச்சிடலாம். இந்த இணைவுகள் ராசி கட்டத்தில் எந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் இந்த கிரக இணைவுகள் இருக்கின்றதோ அது பொறுத்து அந்த சாபம் ஜாதகருக்கு எப்படி வந்திருக்குன்றதை நம்மால் கணிக்க முடியும். நில ராசியில் கிரகங்கள் இணைந்து ஜாதகருக்கு ஒரு பெண் சாபத்தை தந்தால், சில பேர் சாபம் விடும்போது மண்ணை எடுத்து அப்படியே தூற்றி விடுவாங்க, மண்ணா போ அப்படின்ற மாதிரி சாபத்தை கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சாபம் வந்திருந்தால் நில ராசியில் கிரகங்கள் இணைந்திருக்கும். சில பெண்கள் தங்களுக்கு நடந்த கொடுமைகள் பிரச்சனைகளுக்கு கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருப்பார்கள். அப்படி அவர்கள் அழுது அழுது அந்த கண்ணீரே வற்றி போயிடுச்சுன்னு கூட சொல்லுவாங்க. இதை மாதிரி ரொம்ப அதிகமான அழுகைக்கு அவங்க ஆளாயிருந்தா நீர் ராசியில் கிரகங்கள் இணைந்திருக்கும். நெருப்பு ராசியில் கிரகங்கள் இருந்தால் அந்த சாபத்தை விட்ட பெண்ணிற்கு ஏதாவது துர்மரணம் என்பது, நெருப்பால் ஏதாவது ஒரு கண்டம் என்பது ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். தினமும் வார்த்தைகளால் தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் பிரச்சனைகளுக்கு தினமும் சாபம் கொடுத்துக்கிட்டே சில பேர் இருப்பாங்க. என்னை இப்படிலாம் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு வாய் வார்த்தைகளால் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு நடந்த பிரச்சனைக்கு எந்த நபர் இப்படி செஞ்சாரோ அவர் இதை மாதிரிலாம் கஷ்டப்படணும் அப்படின்னு வாய் வார்த்தைகளால் அள்ளி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சில வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னுடைய மனசு குமரலை போல அந்த நபரும் இதை மாதிரிலாம் பிரச்சனைக்கு ஆளாகணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருந்தால் இந்த காற்று ராசியில் பெண் சாபத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் நிற்கும். இப்படிதான் ஒரு ஜாதகத்தில் பெண் சாபம் என்பது வருகிறது.
பெண் சாபம் என்பது இருந்தாலும் சிலருக்கு அதற்குரிய பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடம் பலமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய போன பிறவியில் நாம் சேர்த்து வைத்த புண்ணியங்கள், நம்முடைய பரம்பரையில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தான தர்மங்கள் மூலமாக கிடைத்த புண்ணிய பலன்கள் என்பது ஐந்தாம் இடம் மூலமாக ஜாதகருக்கு கிடைக்கும். அப்ப அந்த புண்ணிய பலன்கள் தடைப்பட்டால் ஜாதகருக்கு பெண் சாபம் பலமாக வேலை செய்யும். ஐந்தாம் இடத்துல ராகு, கேது, சனி அல்லது பாதகாதிபதி இல்ல மாந்தி, இந்த ஐந்து கிரகங்கள்ல ஏதாவது ஒன்று இருந்தாலும் நமக்கு கிடைக்க வேண்டிய புண்ணியங்கள் தடைப்பட்டு போகும். அப்ப புண்ணியங்கள் தடைப்பட்டு போனால் சாபங்கள் பலமாக இந்த பிறவில வேலை செய்யும். பெண் சாபம் என்பது ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு தோஷமாக வழி வழியாக வரக்கூடிய ஒரு சாபமாக ஜாதகத்துல வேலை செய்யும். அது இந்த பிறவியோட முடிஞ்சு போயிடுமா இல்லை அடுத்த தலைமுறைக்கும் வருமான்றது அதனுடைய வீரியத்தை பொறுத்து. சில பெண்களுடைய சாபம் ரொம்ப வீரியமாக பலமாக ஜாதகத்துல செயல்படும். அப்ப அந்த சனி, மாந்தி மற்றும் பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருந்தால், இந்த கிரக இணைவுகளுக்கு இருந்தா அப்ப ரொம்ப வீரியமாக தலைமுறையை தாண்டி அடுத்த தலைமுறைக்கு இது கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த பெண் சாபம் ஜாதகத்தில் எப்படி நம்ம கணிக்க முடியும், எந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்து பெண் சாபம் இருக்கு இல்லை எப்படி கணிக்கலாம், எந்த கிரகங்களுடைய பார்வை இல்லை சேர்க்கை என்பது இருந்தால் அந்த தோஷம் மிகப்பெரிய ஒரு சாபமாக ஜாதகத்தில் செயல்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு வகுப்புல நீங்க தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.